ஓ மகா நமக குரு வாழ்க குருவே சரணம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோ மூலயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி புலன்களை பார்க்குறோம் குறிப்பா இந்த வீடியோவானது பாத்தீங்கன்னா ராசிக்கான வீடியோ இந்த ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்ற பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருடமானது பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவானும் ஏழாம் இடத்தில் குரு பகவானும் ஏழாம் இடத்தில் ராகு பகவானும் எட்டாம் இடத்தில் குரு பகவானும் உங்கள் ராசியிலேயே கேது பகவானும் இருக்கிறார் இந்த நான்கு கிரகங்கள் தான் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆண்டு கிரகங்கள் வருட கிரகங்கள் அப்படின்ற சொல்லுவோம் இந்த நான்கு கிரகத்தை மையப்படுத்தி தான் பார்த்தீங்கன்னாக்கா வருட பலன்கள் நிர்ணயிக்கிறோம் அப்ப இந்த அமைப்புகள் உங்களுக்கு யோகமான ஒரு அமைப்புகளில் தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது யோகமும் கொஞ்சம் அவயோகமாவும் இருக்கிறத கண்குளரை பார்க்க முடியுதுங்க அதை தெளிவா ஒவ்வொரு கிரகங்கள் எந்தெந்த நேரத்துல எப்படி இருக்க போகுது எந்த நேரத்துல எப்படி இருக்கணும்ன்றத கொஞ்சம் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் உண்மையான சொல்ல போனாக்கா இந்த நேர காலகட்டத்தில் முதலாவது பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி என்றுதான் சனி பகவான் மகர ராசியில இருந்து கும்ப ராசிக்கு இவர் பயிற்சியானார் உங்க அது உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்ப இந்த சனி பயிற்சி ஃபர்ஸ்ட் உங்களுக்கு யோகம் தானோ அப்படின்னாக்கா இது நூத்துக்குன்னு நூறு உத்தமமான ஒரு இடம் அப்படின்றது சொல்லலாம் ஏன்னா ஆறாம் இடத்துக்கு மூணு ஆறு பதினோராம் இடங்களில் சனிபோகா அது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பார் அப்படின்றது ஒரு விதி இருக்கு அது முக்கியமா இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு நூறு பொருந்தும் அப்படின்ட்டு விதிங்க அப்ப மற்ற விஷயத்தை காட்டிலும் ஆறாம் இடமானது ருணம் ரோகம் சத்துரு எதிரி பகை கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம் அப்படின்ட்டு விதிங்க அப்ப கன்னிராசிக்காரர்கள் சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டா இருந்துட்டு விதிங்க அப்ப சொந்த தொழில வளர்ச்சிகள் தொழில் மூலிமா லாபங்கள் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது இந்த மாதிரியான ஒரு விஷயங்களானது கிடைக்கின்றிருக்குதிங்க ஏன்னா ஆறாவணமானது இடமானது சொந்த தொழில குறிக்கக்கூடிய இடங்க அப்ப இந்த கன்னிராசிக்காரர்கள் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும்னாக்கா நூற்றுக்கு நூறு இந்த நேர கால கட்டில் செய்யறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை விதிங்க அதே போல அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுத்துட்டு எடு எடுத்துட்டு இருக்கோம் சார் எனக்கு அரசு உத்தியோகம் கிடைக்குமா உங்களோட சுய ஜாதகத்தில் அரசு உத்தியோகத்துக்கான அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைத்தே தேரிலும் ஆறாம் இடத்தில் சனி பகவான் சொல்ல சொல்லக்கூடிய அமைப்புகளானது உருவாதுங்க ஏன் என்ன காரணம்னாக்கா உங்க லக்னத்துக்கு முதல் தரமான யோகாதிபதியா இருக்காரு ஒரு ஜாதத்தில் ஐந்து ஒன்பதாம் இடத்தோபன் ஆயினும் மிஞ்சும் சுபபலன் செய்வான் அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க தசாபுத்திகள் நடக்கும் காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கும் வீடு வாசல் வாங்குவதற்கும் வீடு வாசல் கட்டுவதற்கும் கொடி பெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்ற விதிங்க அதனால இந்த சனி பகவானோட அமைப்பு ஆறாம் இடத்துக்கு சேர்ந்தாலும் எதிரிகள் வெல்லக்கூடிய அமைப்புகள் உருவாகும் சொந்த தொழில் கொடி கட்டி பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் தனியார் தொழில வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு மதிப்பு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும் அதே போல அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு பெயர் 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 புகழ் உருவாக்குற வாய்ப்புகள் ப்ரொமோஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அரசாங்க வேலைக்காக முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த சனி பயிற்சியினால சனி பவானால யோகங்கள் இருந்துட்டு இருக்கு அப்படின்ற விதிங்க அப்போ எத்தனை எதிரிகள் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க தெரிச்சு ஓடிடுவாங்கன்ற விதி அதுவே மிகப்பெரிய விசேஷமான ஒன்றுங்க அப்போ எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம் கடந்த கால நிகழ்வுகள் எண்ணி பார்க்கும்போது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை இல்ல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டங்கள் பல்வேறுபட்ட கஷ்டங்கள் குடும்பத்த கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் மனநிமதி குறைகிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுவது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் பகவை பராட்டுறது இது மாதிரி கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கணும்ன்றது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சது ஆனா அந்த காலகட்டங்கள் விலகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி ஒரு அளவுக்கு யோகங்கள் இருக்கிறத கண்களுரை பார்க்க முடியுதுங்க அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பகவான் இந்த குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்க ராசிக்கு எட்டாம் மடத்தில் இந்த நேர காலகட்டத்தில் இருக்கிறார் ஆனால் இருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் தான் இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறான் அண்ணன் வரலும் எனக்கு அளவு நீங்க புதிய முயற்சி எடுக்கிறதோ புதிய தொழில் தொடங்குகிறதோ உத்தியோகம் பார்க்கறதோ ஜாமீன் கெழுத்து போடுறதோ கொடுக்கல் வாங்கல் விஷயமா கண்டிப்பா செய்யாமல் இருக்கிறது ஓரளவுக்கு விசேஷத்தை கொடுக்கும் அப்ப ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கு ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்ற அதனால இந்த குரு பகவானோட அமைப்புகளானது ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்க எது செய்தாலும் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்களை ஏற்படுத்தி தரும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்புல அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் வரலுமே குருவின் பார்வை உங்க ராசிக்கு படம் இருக்கிறதுனால அந்த நேரத்தில் உங்களோட எல்லா எண்ணங்களும் உங்களோட எண்ணங்கள் இது செய்யணும் இது நடக்கணும்னு எதிர்பார்த்து காத்து இருக்கக்கூடிய அனைத்து செயல்களுமே உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும் அது முக்கியமா பார்த்தீங்கன்னா உங்க ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் தெளிவான மனநிலைமை உருவாகும் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் காரியங்களிலும் எந்த விதத்தின் தடைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தரோன்ற விதிங்க அப்போ உங்களுக்கு சனி பகவானும் உங்களுக்கு தொழில் ரீதியான நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்காரு இந்த வருடம் குரு பகவானும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால தெளிவான சிந்தைகள் வரக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்ற விதிங்க அதே வேளையில் அந்த நேர காலகட்டத்தில் பாத்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் மடத்தை குரு பான் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் அப்படின்னு விதிங்க அப்போ உங்களுடைய இளைய சகோதரத்தை முன்னிட்டு எந்த காரியம் செய்தாலும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் உங்கள் இளைய சகோதரத்தினால ஒரு ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்ற விதிங்க முயற்சி ஸ்தானம் அப்படின்னால எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் இருப்பீதிங்க அதே போல உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுறதுனால வெகு நாட்களில் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும் குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் உருவாகும் அதே போல பார்த்தீங்க அப்படின்னாக்க திருமணம் ஆகாத நபர்களுக்கு மிக விரைவான கால அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருந்து டிசம்பருக்குள்ளாரே ஒரு நல்ல வர வரன் எதிர்பார்த்த வரன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமா இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதே போல ஐந்தாம் அதிபதி ஆறாம் ஐந்தாம் மாதத்தை குரு பாக்கறதுனால வெகுநாட்டில எங்களுக்கு குழந்தையே இல்லைங்க வர கோயில்களுக்கு போயிட்டு இருக்கோம் பலன்களும் என்னென்னமோ செய்துட்டு இருக்கானோ குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு முக்கியமா தெளிவாக சொல்ல வரங்க உங்க ராசியில என்னைக்கு சூரியர் வந்து சந்திக்கிறாரோ ராசியில எப்போ சந்திப்பார் புரட்டாசி மாதத்தில் சந்திப்பார் அதாவது செப்டம்பர் மாத காலகட்டத்தில் அவங்க ராசியில் சந்திப்பார் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருந்து செப்டம்பர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாத காலகட்டத்தில் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உருவாத்துக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுங்க அப்போ தெளிவாக சொல்ல போனால் சனி பகவானும் குரு உங்களுக்கு வளமான ஒரு காலகட்டத்தில் இருக்கனால எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குன்றது சொல்லலாம் ஆனால் அடுத்ததான் ஒரு புள்ளி வச்சு சொல்லக்கூடிய விஷயங்கள் ராகு கேது அப்போ உங்கள் ராசியிலேயே கேது பகவானும் எல்லா இடத்துலையும் ராகு பகவான் இருக்கிறது அந்தளவுக்கு விசேஷமான அமைப்புகள் கிடையவே கிடையாது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமே உங்க தான் இருக்க போறார் கேது பகவான் ஏழாம் இடத்துல ராகுபாவான் இருக்கிறதுனால தெரியும் சில வரங்க கேது பகவான் ஏழாம் இடத்துல உங்க ராசில நிக்கிறதுனால ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு குளிச்சுட்டு வர்றது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்ப தெய்வீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாக்கா என்ன அடைகள் ஓரளவுக்கு தெளிவான சிந்தை பெருக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாங்க இருக்கீங்க அதே போல ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது அந்தளவு விசேஷம் இல்லை அப்ப கணவன் மணி உறவுகளை பிரச்சனைகள் பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது கண்குளர் பார்க்க முடியுதுங்க அதனால நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த வருட காலகட்டத்தில் எதையும் நினைக்கணும் தொழில் நினைச்சோ வருமானத்தை நினைச்சோ நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது குடும்ப உறவுகள்ல எந்த வித்தையும் பிரிவுகள் பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்ந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு குடும்ப உறவுகளை நீங்க பலப்படுத்துனீங்கன்னா போதுமானதுங்க ஆனா ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறனால கணவன் மணியோட உறவுகளிடையே கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும்

உறவுகள் மட்டுமே மற்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமான ஒரு ஆண்டாகவே இருந்துட்டு இருக்கு எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து உங்க தொழில நாட்டத்தை ஏற்படுத்துவீங்களோ அந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் கடன்களுக்கு குறையத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும் ஏன்னா இதுக்கு முன்பாக கடந்த ஒரு ஒரு காலத்துல உங்களுக்கு கடன்கள் அதிகமாக ஏற்பட்டு இருக்கீங்க எட்டாம் இடத்துல குரும்பு வந்துருந்தாலும் நட்டம் அவமான விரயத்தை கொடுத்திருப்பார் அப்ப இந்த வருட காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கனால கொஞ்சம் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து தொழில் மூலியமா தொழில இங்க உங்களோட சிந்தைகள் செலுத்துறீங்களோ அந்தளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு ஆண்டா இருந்துட்டுக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்